ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வேலைக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை தீபாவளி. பாருங்கள், புருஷன் மாலில் போய் ஆர்டர் எடுக்க லிஃப்ட்டில் நின்றுருக்கிறேன். லிஃப்ட்டில் நின்றுருக்கேன். ஓகே, வாங்க நம்ம ஆர்டர் எடுத்து போக பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஆர்டர் எடுத்துகிட்டு வந்தாச்சு. பீஸா ஹேட்லேருந்து ஆர்டர் எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். பீஸா ஹேட்டுன்னு ரெஸ்டாரண்ட்லேருந்து நம்ம ஆர்டர் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஒரு சின்ன வீடியோ. ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். அடுத்தது நாங்கள் வீட்டில் கொண்டாடின தீபாவளி வீடியோ உங்களுக்கு அடுத்தது வரும், பாருங்கள். ஓகே.